அன்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு, இன்றைய கால அரசியல் சூழ்நிலையில நாம என்ன நிலைப்பாட்டை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சரியான காலகட்டம் இது. தொடர்ந்து BJP என்கின்ற ஒரு கட்சியை எதிர்க்கணும் என்கின்ற மனநிலையில முஸ்லிம்கள் இருக்கணும். 10 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது BJP. இந்த BJP BJP என்று சொல்லி முஸ்லிம்கள் BJP க்கு எதிரான ஒரு மனநிலையில தொடர்ந்து இருக்கிறீங்க. இஸ்லாமியர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. நாம் எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு நாம நின்றோமையானால், நம்ம தனித்து நின்றாலே tamilnadu டில் மட்டும் 10 தொகுதியில வெல்ல முடியும். அந்த அளவுக்கு நமக்கு வாக்குகள் இருக்கு. அப்போ நமக்கு எவ்வளவு தொகுதிகள் நமக்கு தரணும் என்பதை இந்த திராவிட கட்சிகள், குறிப்பாக இந்த திமுக நம்மளை ரொம்பவும் வஞ்சிக்குது, ஏமாத்துது. நாம அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டோம்னு தெரியும். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிச்சுட்டு வரோம். அப்ப நமக்கு தான் இந்த திமுக என்ன செஞ்சிருக்கணும், 21 தொகுதியில 11 தொகுதி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருக்கணும். ஏன்னா இவங்க சமூக நீதி பேசுறாங்க. BJP எதுக்கணுங்கிற மனநிலையில இருக்கிற இவங்க நம்மளை விட BJP எதுக்கிறதுக்கு இந்தியாவில ஆளே கிடையாது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் சமூக நீதி பேசக்கூடிய அத்தனை பேரும் முஸ்லிம்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். இந்த இந்தியா கூட்டணி என்கின்ற கூட்டணி BJP மோடியை பிரதமர் என்று அறிவிக்கப்படும் போது இந்த இந்தியா கூட்டணி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அல்லது வேறு கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியரை பிரதமர் கேண்டிடேட் அறிவிக்கணும். அதுதான் சரியான சமூக நீதியா இருக்கும். tamilnadu டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு பாதுகாப்பானது என்ற ஒரு நம்பிக்கையை விதைச்சிட்டாங்க. THOOTHUKUDI யில நானும் 2019 kanimoli க்கு வாக்கு செலுத்தினேன். BJP வரக்கூடாது, BJP வரக்கூடாதுன்னு BJP பூச்சாண்டி காமிச்சு நம்மளுடைய வாக்குகளை இலவசமா அறுவடை செஞ்சுட்டாங்க. நம்ம தலைவர்களே சொன்னாங்க, அடுத்த முறை நம்ம கூடுதலா தருவாங்க. இவங்க என்னைக்குமே நமக்கு தர மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஜெயிச்சு உள்ள போனா இஸ்லாமியர்களுக்கு எதிரான திட்டங்கள் BJP கொண்டு வந்தா நிச்சயமா எதிர்ப்போம். நாம எதிர்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் திமுக நமக்கு தரல என்பதுதான் சத்தியம், 100% உண்மை. BJP திமுக ஒரு காலத்துல எதிர்க்காது. எடப்பாடி அடிமை அப்படின்னு சொன்னாங்க. அந்த எடப்பாடி கூட 2026 கூட நான் BJP கூட்டணி இல்லைங்கிறார். ஆனா திமுக தலைவர்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. குஜராத்தின் படுகொலையின் போது கடுமையான சேதம் இஸ்லாமியர்களுக்கு. அப்போது திமுக கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டு ஏதாவது இருக்கா? தொடர்ந்து நாம முட்டாளாக்கிக்கிட்டு நம்மளுடைய வாக்கை இலவசமா அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தலைவர்களும் வேறு வழியே இல்லை நமக்கு இந்த மாதிரி ஆதரிச்ச மாதிரி ஆதரிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் கோழைகள் இல்லை. இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பெரும் உயிர்களையும் பொருளாதாரத்தையும் கொடுத்தவங்க. அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை கிள்ளுக்கீரையாக எண்ணக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாம இந்த முறை சரியான பாடம் கற்பிக்கணும். BJP நம்மை விட எதிர்க்கக்கூடிய ஆற்றல் tamilnadu டில் யாருக்குமே கிடையாது. இந்த பாமக தலைவர் சொன்னார், BJP க்கு 0 மார்க் கூட கொடுக்க முடியாது, அதை விட கீழான மார்க் தான். இன்னைக்கு போய் பாருங்க, கை கொடுத்துட்டாங்க.
அந்த வகையில thirumavalavan ஒருவரை நான் பாராட்டுறேன். அவருக்கான சமூக பிரதிநிதித்துவமும் அவருக்கான சரியான இடஒதுக்கீடும் கொடுக்காத நிலையில கூட BJP வீழ்த்தணுங்கிற ஒற்றை காரணத்துக்காக தான் திமுக இன்னைக்கு இருக்காரு. ஆனா திமுக சிறுபான்மை மக்களுக்கும் சரி, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பாருக்கும் சரி, அவங்க எப்பவுமே சமூக நீதியின் அடிப்படையில் நடந்ததே கிடையாது. BJP இன்னொரு முறை வந்தாலும் நாம எதிர்கொள்ள வேண்டிய முறையில எதிர்கொள்வோம். அதற்காக இதுகால வரைக்கும் நம்மளை ஏமாத்தி மஞ்சள் குளிச்ச திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த முறை வாக்களிக்க கூடாது. ஒரு காலகட்டம் இருந்தது, திராவிடர்கள் ஆதரிப்பாங்க, நமக்கு உறுதுணையா இருப்பாங்க, அதெல்லாம் செத்து போச்சு. இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சொல்றாங்க, நாங்க சாவர வரைக்கும் திமுக தான் வாக்களிப்போம், சாவர வரைக்கும் அண்ணா திமுக தான் வாக்களிப்போம். எல்லாம் செத்து போச்சு. திமுகவை துவங்கிய அண்ணா, அவருடைய தலைவர் பெரியார், எம்ஜிஆர், கருணாநிதி எல்லாம் செத்து போயிட்டாங்க. அதிமுகவை துவங்கின எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் எல்லாரும் போயாச்சு. இந்த மண்ணும் மலைகளும் உடைச்சு நொறுக்கப்பட்டு பூமியை சாகக்கூடிய நிலையில இருந்தோம். இன்னும் நாங்க செத்தாலும் நாங்க உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு தான் வாக்களிப்போங்கிறது என்ன மாதிரியான மனநிலை? நீங்க பயப்படுறீங்களா? முஸ்லிம்கள் கோழைகள் ஆயிட்டீங்களா? பயம் சைத்தானுடைய ஆயுதம். அதனால நீங்க பயப்படக்கூடாது, துணிஞ்சு வாங்க, திமுக வாக்களிக்காதீங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிரங்கமா சொல்றேன். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. அவர்கள் 40 வேட்பாளர்களும் நமக்காக குரல் எழுப்புவாங்க. ஒரு தமிழன் இந்த tamilnadu ல மேலோங்கி வர முடியல. 50 ஆண்டு காலமாக ஆரியமும் திராவிடமும் அப்படி அணைச்சு புடிச்சுக்கிட்டு தமிழன் முன்னேற விடாம வழிமறிச்சு நிக்கிறாங்க. அது மாதிரி tamilnadu ல தமிழர்களின் எழுச்சியை விரும்பாம இந்த திமுகவும் BJP யும் கள்ள உறவு வைத்துக் கொண்டு tamilnadu ல என்ன காட்ட நினைக்கிறாங்கன்னா, அதிமுகவை அழிச்சிட்டு அந்த இடத்துக்கு BJP யை கொண்டு வந்து திமுகவுக்கும் BJP க்கும் ஃபைட்டுன்னு காட்ட முயற்சி பண்றாங்க. இடையில தமிழ் உணர்வோடு நாம் தமிழர் கட்சி எழுந்து வர்றது அவர்களுக்கு பெரிய இடையூறா இருக்கு. அந்த இடையூறுனாலதான் இன்னைக்கு என்ஐஏ ரைடு, சின்ன முடக்கம், இது போன்று தமிழன் இந்த மாதிரி ஆரிய திராவிடர்கள் அப்படி கோர்த்து நிக்கிற அதை நெரிச்சு அதை அகட்டிட்டு வெளியே வர முடியல, முன்னுக்கு வர முடியல. அப்படி ஒரு கட்டுக்கோப்பா திராவிடமும் ஆரியமும் தமிழனின் முன்னேற்றத்துக்கு எதிராக நிக்குது. நாம இன்றைக்கு உணர வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாம் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை தழுவி இருக்கிறோம். பிறப்பில் நாம் தமிழர்கள், நாம் தமிழர்கள். ஆக இந்த BJP பூச்சாண்டியை இனிமேலும் காட்டுனா பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்போதும் உண்டு. இந்த முறை நாம இந்த BJP யும் BJP யுடன் கள்ள உறவு வைத்திருக்க திமுகவையும் அடிச்சு விரட்டணும். அவர்களுக்கு நாம கொடுக்கிற தண்டனை என்பது ஒரு விரல் புரட்சியாக இருக்கின்ற வாக்கு. நீங்க இந்த வாக்கை மாற்றி செலுத்தி நீங்க அவர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும். ஓட்டு வாங்க வரப்போகும்போது அமைச்சர்ல இருந்து அவ்வளவு பேரும் டீ ஆத்துறான், புரோட்டா சுடுறான், தோசை சுடுறான். அவன் எம்எல்ஏவை அமைச்சரான உடனே நம்மளை நிக்க விட்டுட்டு அவன் பாட்டு கார்ல போறான். ஆனா ஓட்டு வாங்க வரும்போது நம்மளுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்றான். ஓட்டு வாங்கி அமைச்சராயிட்டானா அவனை பார்க்க கூட முடியல, பயப்படுறான் வர்றதுக்கு.
அப்ப இந்த மாதிரி நிலை இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து ஒரு நிம்மதியான ஒரு மாற்று அரசியல் தமிழகத்தில் தோன்றணும். இந்த tamilnadu இந்தியாவுக்கே முன்னுதாரணமா இருக்கணும். மத்தியில ஒரு கட்சி ஆட்சி முறை என்பது இருக்கவே கூடாது. காங்கிரஸ் இருக்கப்படும் போதும் இதே மாதிரி அடக்குமுறை தான். காங்கிரஸை சுக்குநூறா உடைச்சு ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டோம். அடுத்து BJP யை வளர்த்துட்டோம். BJP வந்து BJP இதே மறுபடியும் காங்கிரஸ் தனி மெஜாரிட்டி வந்தா இதுவும் அதை தான் செய்யும். அதனால மத்தியில ஒரு கட்சி ஆட்சி முறை என்பதை ஒழிக்கணும். BJP ஒரு மாநிலத்தில் இருக்கட்டும், அதே மாதிரி காங்கிரஸ் ஒரு மாநிலத்தில் இருக்கட்டும். ஆனா இந்தியால வந்து ஒரே கட்சியின் ஆட்சி முறை என்பதை ஒழிக்கணும். அதுதான் இஸ்லாமியர்களுக்கு நல்லது. அந்தந்த மொழி பேசக்கூடிய அந்த மாநில மக்கள்கிட்ட இவங்க இணக்கமா இருந்து அந்தந்த மாநில கட்சிகளை மேலோங்க செய்யணும். அதற்கு தமிழர்கள் ஒரு முன்னுதாரணமாக இந்தியாவில இருக்கணும் என்று நான் சொல்றேன். இதை ஒரு சிந்தனையோடு நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் சந்தோஷமாக மகிழ்வாக வாழ்வதற்கு ஒரு காரணமா இருக்கும். அந்த ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாட்டில் நாம முன்னெடுப்போம். நாம் தமிழராய் ஒன்றிணைந்து நாம் தமிழருக்கு வாக்களிப்போம். நமது வாழ்வை சிறப்பாக்குவோம். நன்றி. சலாமுன் அலைக்கும்.